ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தேய்பிறை சதுர்த்தசி திதி, திருவாதிரை நட்சத்திரம், வியாபாதம் நாமயோகம், பின்பு ஹர்சன நாமயோகம், பத்திரை, பின்பு சகுனிகரணம், சித்தயோகம், மேல்நோக்கு நாள். இன்று மாத சிவராத்திரி ஆகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுசம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் குழப்பங்கள் உருவாகும். ரிஷபம் தன வரவு கிடைக்கும். மிதுனம் கீர்த்தி பெறுவீர்கள். கடகம் பொறுமை தேவைப்படும். சிம்மம் பக்தி பெருகும். கன்னி மன உறுதி உண்டாகும். துலாம் அமைதியான நாளாகும். விருச்சிகம் போட்டிகள் அதிகரிக்கும். தனுசு அலைச்சல்கள் உண்டாகும். மகரம் தடைகள் ஏற்படக்கூடும். கும்பம் பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மீனம் தனவரவு உண்டாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.